Hey guys, welcome back to A R T N P S C Academy. So இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர்களோட பட்டியல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ஸ்டார்டிங்லேருந்து ஏ டு Z இப்போ வரைக்கும் கரண்ட்டில் வரைக்கும் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் கட் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது எனக்கு ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் யார் குடியரசுத் தலைவர், அவர் வந்து எந்த ஆண்டு வரைக்கும் இருந்தார், ஸோ யாருக்கு அடுத்து யார் அப்படின்ற மாதிரி நம்ம கிளியராக பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸோ நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் நிர்ணய சபையோட தலைவராக இருந்திருப்பார். ஸோ அதுலேருந்து நம்ம குடியரசு எப்போ ஆயிருப்போம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசு இருப்போங்களா. ஸோ அதுலேருந்து குடியரசுத் தலைவராக கண்டினியூ ஆயிருப்பார். ஸோ அப்படி பார்க்குறப்ப நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படி சொல்லி கேட்டாங்கன்னா so undoubtedly doctor Rajendra Prasad. So இவர் தான் பார்த்தீங்கன்னா அதே சமயம் நீண்ட காலம் குடியரசுத் தலைவர் பதவியில் வகித்த குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாலும் ராஜேந்திர பிரசாத் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக குடியரசுத் தலைவர் பதவியில் இருந்திருப்பார். ஸோ நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நீண்ட காலம் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். ஓகேங்களா, இதில் ரெண்டு கொஸ்டின் கவர் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாட்டின் முதல் துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன், அதாவது சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய எஸ் ராதாகிருஷ்ணன் தான் பார்த்தீங்கன்னா நாட்டின் முதல் துணை குடியரசுத் தலைவர். ஸோ அவர் என்ன இருப்பார், ராஜேந்திர பிரசாத்துக்கு அடுத்து குடியரசுத் தலைவர் கண்டினியூ இருப்பார். குடியரசுத் தலைவரோட பதவி காலம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் தான். ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் ஒரு சிலர் மட்டும்தான் ஐந்து ஆண்டுகளுக்கும் குறைவாக ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ராஜேந்திர பிரசாத் மட்டும்தான் ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிகமாக ஆட்சி பண்ணியிருப்பார். ஓகேங்களா. ஸோ அது அந்த ரெண்டு மொத்தம் ஒரு மூணு பேர் தான் வந்திருப்பாங்க. அந்த மூணு பேர் நம்ம தனியாக பார்த்துக்கலாம். மற்றவங்க எல்லாருக்குமே ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் தான். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டுலேருந்து அஞ்சு கூட்டினீங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு. ஸோ ஐந்து ஆண்டுகள் தான் ஆட்சி பண்ணியிருப்பார். இது பிரச்சனை கிடையாது. ஸோ முதல் குடியரசுத் தலைவர், இவர் நாட்டின் முதல் துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவராக இருந்து என்ன பண்ணியிருப்பார், அப்படியே குடியரசுத் தலைவராகவும் கண்டினியூ பண்ணியிருப்பார். ஓகேங்களா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூணுலேருந்து கீழே வரக்கூடிய பத்து வரைக்கும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பத்துக்கு அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்றுமே இல்லை. ஸோ மக்களின் குடியரசுத் தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய காலம் தான். ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருந்திருப்பார். ஸோ இது கீழே வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதாவது ஏபிஜே அப்துல் கலாமை பொறுத்த வரைக்கும் மக்களின் குடியரசுத் தலைவர் என்று அழைக்கப்பட்டவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா நாட்டின் பதினோராவது குடியரசுத் தலைவர். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இப்படியே கேட்பாங்க, பொறுத்த நாட்டின் பதினோராவது குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் குடியரசுத் தலைவர் பதவியில் இருந்தவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. புரியுதுங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏபிஜே அப்துல் கலாம் பொறுத்த வரைக்கும் நாட்டின் பதினோராவது குடியரசுத் தலைவர், மக்களின் குடியரசுத் தலைவர் என்றும் அழைக்கப்படுவார். இவருடைய காலம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். ஸோ இவர் அப்துல் கலாம் பொறுத்த வரைக்கும் தனியாகவே நீங்கள் படிச்சுக்கணும். காரணம் இவருக்கு வந்து மற்ற குடியரசுத் தலைவர் மாதிரி கேட்க மாட்டாங்க, இவர் தனியாகவே கேட்பாங்க. ஓகேங்களா. ஸோ அதனால் பதினோராவது குடியரசுத் தலைவர் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், ஏபிஜே அப்துல் கலாம். அவருக்கு அடுத்து கண்டினியூவாக நீங்கள் அவருடைய காலம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு இப்போ படிக்கக்கூடிய எல்லாருமே இருக்கும்போதே தான் அவரும் இருந்தார். ஸோ அதனால் நல்லாவே நான் தெரியும். ஸோ இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குங்களா. அப்துல் கலாமுக்கு அடுத்து வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதிபா பாட்டீல். இவங்களை பொறுத்தவரைக்கும் இவங்களுக்கு ஒரு சிறப்பியல்பு இருக்குது. இவங்க தான் பார்த்தீங்கன்னா நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவர். நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிரதிபா பாட்டீல். ஓகேங்களா? யார்? அப்துல் கலாமுக்கு அடுத்து வந்திருப்பாங்க பிரதிபா பாட்டீல். இவங்க தான் நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவர். இவங்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமுக்கு அடுத்து, அவருக்கு அடுத்து அஞ்சு கூட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ பிரதிபா பாட்டீலுக்கு அடுத்து பிரணாப் முகர்ஜி. ஏன்னா அதுக்கடுத்து மூணு பேர் தான், அதை நம்ம ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பிரதிபா பாட்டீலுக்கு அடுத்து பிரணாப் முகர்ஜி. ஸோ பிரணாப் முகர்ஜி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் கூட்டிக்கோங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். ஸோ பிரணாப் முகர்ஜிக்கு அடுத்து ராம்நாத் கோவிந்த். இதை பொறுத்த வரைக்கும் இது நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்தது தான். பட் ஆனால் ஸ்கூல் புக்கில் இன்னும் அப்டேட் பண்ணாமல் பதினாலு பேர் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ கரண்ட்டில் பதினஞ்சு பேர். ஸோ பிரணாப் முகர்ஜிக்கு அடுத்து வந்தவர் யாருன்னா ராம்நாத் கோவிந்த். ஸோ ராம்நாத் கோவிந்த் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ கரண்ட்டில் திரௌபதி முர்மு இருக்காங்க. ஸோ திரௌபதி முர்முக்கு முன்னாடி இருந்தவர் தான் யார்? ராம்நாத் கோவிந்த். ஸோ அதனால் அது இப்போ கரண்ட்டில் யாருன்னு கேட்டால் திரௌபதி முர்முன்னு தெரியும். ஸோ திரௌபதி முர்முக்கு முன்னாடி இருந்தவங்க யாருன்னா ராம்நாத் கோவிந்த். ஸோ அப்படி தான் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். ஸோ பதினாலாவது குடியரசுத் தலைவர் இருந்தவர் தான் யார்? ராம்நாத் கோவிந்த். ஸோ இவரோட காலம் பார்த்தீங்கன்னா பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும். ஸோ இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய நாட்டின் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் மற்றும் கடைசி இப்போ இவங்க தான் இருக்காங்க இப்போ கரண்ட்டில். ஸோ அதனால் நாட்டின் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா திரௌபதி முர்மு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? நாட்டின் முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா திரௌபதி முர்மு. இவங்க தான் இப்போ கரண்ட்டில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு திரௌபதி முர்மு தான் இருப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய யார்? திரௌபதி முர்மு. இவங்களுக்கு முன்னாடி இருந்தவர் யார்? ராம்நாத் கோவிந்த். ஓகேங்களா? நாட்டின் பதினோராவது குடியரசுத் தலைவர் யார்? ஏபிஜே அப்துல் கலாம். அவருக்கு அடுத்து யார்? நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவரான பிரதிபா பாட்டீல். பிரதிபா பாட்டீலுக்கு அடுத்து யார்? பிரணாப் முகர்ஜி. அவ்வளோதான், புரியுதுங்களா? இப்போ அப்துல் கலாம்லேருந்து இப்போ கரண்ட்டில் திரௌபதி முர்மு வரைக்கும் தொடர்ச்சியாக அஞ்சு பேர் நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ அதில் ஒன்றும் இஷ்யூ இருக்காது. அதுமாதிரி ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய முதல் ரெண்டு பேரான ராஜேந்திர பிரசாத்தும் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனும் சொல்லிடலாம். ஸோ அதுவும் பிரச்சனை கிடையாது. மொத்தம் இதிலே ஆறு பேர், கிட்டத்தட்ட ஏழு பேர் கம்ப்ளீட் ஆச்சுங்களா? மீதி இந்த நடுவில் இருக்கக்கூடிய எட்டு பேருக்கு தான் ஷார்ட்கட், புரியுதுங்களா? நடுவில் இருக்கக்கூடிய இந்த எட்டு குடியரசுத் தலைவர்களுக்கு மட்டும்தான் ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஷார்ட்கட் தான். பார்த்துங்க, J K A N S V S N, புரியுதுங்களா? J K A N S V S N, மொத்தம் எட்டு இனிஷியல், எட்டு பேர். ஸோ இதை நீங்கள் ஒரு ரைமிங்காக படிச்சிருப்போம், J K A N S V S N. So இப்போ சொல்கிறேன், இந்த ஷார்ட்கட் எழுதில்லை, எனக்கு நான் படித்த டைமில் நான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான், புரியுதுங்களா?
ஸோ ஜேகேஏ என்எஸ்வி எஸ்என், இதை ஒரு ரைமிங்காக ஒரு பத்து தடவை சொல்லி பாருங்களா. J K A N S V S N, J K A N S V S N, J K A N S V S N அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு ரைமிங்காக முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்ப்போம். ஸோ மூணாவது குடியரசுத் தலைவர் தான் யாரு? ஃபர்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், முதல் குடியரசுத் தலைவர் மற்றும் முதல் துணை குடியரசுத் தலைவர் பார்த்துருப்போம். ஸோ அதுக்கடுத்து மூணாவது தான் யார் பார்க்குறோம், ஜேகேஏ என்எஸ்வி எஸ்என்னு சொல்லி பார்த்துருப்போம். ஓகேங்களா? பத்து பேர் முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து பதினொன்று அப்துல் கலாம் பார்த்துருப்போம். பன்னெண்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக இப்போ பதினஞ்சு வரைக்கும் திரௌபதி முர்மு வரைக்கும் பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ மூணாவது குடியரசுத் தலைவர் தான் யார்? ஜே. ஜேனா என்னது? ஜாகிர் ஹுசேன். புரியுதுங்களா? மூணாவது குடியரசுத் தலைவர் J. J means Zakir Hussain. புரியுதுங்களா? J means Zakir Hussain. So Zakir ஹுசேனோட காலம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் தான் இருந்திருப்பார். கரெக்டாக ரெண்டு வருஷம் தான் இருந்திருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து உடல்நலக் குறைவால் இறந்திருப்பார். ஸோ நாட்டின் மூ மூன்றாவது குடியரசுத் தலைவரான ஜாகிர் ஹுசேன் பார்த்தீங்கன்னா உடல்நலக் குறைவால் இறந்திருப்பார். ஸோ அது அவர் இறக்கவும் ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் தான் இருந்திருப்பார். அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் ரெண்டு வருஷம் தான் இருந்திருப்பார். அவர் இறக்கவும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஜாகிர் ஹுசேனுக்கு அடுத்து துணைத் தலைவராக இருந்த வி வி கிரியை போட்டிருப்பாங்க. ஸோ ஃபோர்த் இருக்கிறதுல வி வி கிரி இவரை போட்டிருப்பாங்க. அவர்னா இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, நான் அடுத்து குடியரசுத் தலைவர் ஆகணும் அப்படின்றதுக்காக, இல்லை நான் அதில் வந்து இப்போ குடியரசுத் தலைவர் ஆகணும்னு சொல்லி இவர் விலகியிருப்பார். விலகினதுனால வேறு வழியே இல்லாமல் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான இதயதுல்லா, புரியுதுங்களா, இதயதுல்லாவை போட்டிருப்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மூணாவது குடியரசுத் தலைவர் போஸ்டிங் இருக்குல்ல, இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டானது, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஜாகிர் ஹுசேனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரெண்டு வருஷம் தான் இருந்திருப்பார். அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் தான் இருந்திருப்பார். அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா உடல்நலக்குறைவால் இறந்திருப்பார். அவர் இறக்கவும் வி வி கிரியை போட்டிருப்பாங்க. ஆனால் வி வி கிரி என்ன பண்ணியிருப்பாருன்னா, நான் அடுத்து குடியரசுத் தலைவராக ஏறணும், இப்போ ஏறணும் அப்படின்னா வெறும் மூணு வருஷம் தான் இருக்க முடியும் அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணியிருப்பார், அதை ரெஃப்யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதை மறுக்கவும் அதுக்கடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, வேறு வழியே இல்லை, ஸோ குடியரசுத் தலைவர் பதவியும் காலியாக இருக்குது, துணை குடியரசுத் தலைவரும் என்ன பண்ண மாட்டார், குடியரசுத் தலைவராக ஏற மாட்டார் அப்படின்றதுனால உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான ஹிதயதுல்லா, ஸோ ஒரு பேர் பார்த்துங்க, ஹிதயதுல்லா. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தவர் தான் ஹிதயதுல்லா. இவரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குடியரசுத் தலைவராக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி ஒம்பது அந்த ஒரு வருஷம், அதாவது அடுத்த எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் தான் அவர் இருந்திருப்பார். ஸோ அடுத்த எலெக்ஷனில் நாலாவது குடியரசுத் தலைவர் யார் வந்திருப்பார், வி வி கிரி. சொன்ன மாதிரியே ஜெயிச்சிருப்பார். ஸோ அறுபத்தி ஒம்பதுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் அஞ்சு வருஷம் கரெக்டாக என்ன பண்ணியிருப்பார், ஆட்சி பண்ணியிருப்பார். ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்குது அப்படின்னா அடுத்த குடியரசுத் தலைவர் யார் வரணும்னா துணை குடியரசுத் தலைவர் தான் வரணும். ஆனால் அவரும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கிறார் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை தான் என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவர் பதவிக்கு நியமிப்பாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது அடுத்த எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் தான் அது ஒரு நீடிப்பார். ஓகே, ஸோ ஜாகிர் ஹுசேனுக்கு அடுத்து சொன்ன மாதிரியே வி வி கிரி என்ன பண்ணியிருப்பார், ஜெயிச்சு அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருப்பார்.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி அகமது வருவார். யார்? ஐந்தாவது குடியரசுத் தலைவர். இவருமே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டானவர் தான். காரணம் பக்ருதீன் அலி அகமதும் பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்தில் இறந்துருப்பார். நாலு வருஷம் மீன்ஸ் கரெக்டாக மூணு வருஷத்தில் இறந்துருப்பார். ஃபஸ்ட்டு ரெண்டு, அதுக்கடுத்து மூணு. இவர் ரெண்டு வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருப்பார், இவர் மூணு வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அதுக்குள்ளே இவர் இறந்துருப்பார். யார்? பக்ருதீன் அலி அகமது. ஸோ பக்ருதீன் அலி அகமதை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது வந்தவர் தான் யார்? பக்ருதீன் அலி அகமது. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு தேர்ட் வந்து பார்த்துட்டோமா, ஜே. ஜேனானது ஜாகிர் ஹுசேன், கேனானது கேனா கிரி, விவி கிரி, புரியுதுங்களா? விவி கிரிக்கு தானே அது கே. ஸோ ஏனானது அலி அகமது, ஏனா அலி அகமது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற ஷார்ட்கட்டுக்கும் அதை நம்ம பார்த்துட்டு வரணும். ஸோ ஏனா அலி அகமது, கேனா கிரி, ஜேனா ஜாகிர் ஹுசேன். ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த்தாக இருந்த அலி அகமது என்ன பண்ணியிருப்பார்? பக்ருதீன் அலி அகமதை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் தான் இருந்திருப்பார். மூணு வருஷத்தில் இறந்துருப்பார். அவர் இறக்கவும் அப்போதைய துணை குடியரசுத் தலைவரான பிடி ஜாட்டி, யார்? பிடி ஜாட்டியை போட்டிருப்பாங்க, புரியுதுங்களா? அப்போது துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் பிடி ஜாட்டி தான். அவர் என்ன பண்ணியிருப்பாங்க, இவர் அலி அகமது இறக்கவும் நீங்கள் குடியரசுத் தலைவராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடி ஜாட்டியை போட்டிருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் இது நமக்கு கேட்க மாட்டாங்க, ஆனால் ஒரு சில டைமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பெரிய காம்ப்ளிகேட்டான விஷயம்லாம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் இவர் பேரை படிக்கும்போது நீங்கள் இவர் பேரையும் கூட சேர்ந்து படிச்சுக்க போகிறீங்க, அவ்வளோதான், புரியுதுங்களா? நமக்கு மொத்தம் ஆக மொத்தம் பதினஞ்சு குடியரசுத் தலைவர்கள் தான். அந்த பதினஞ்சு குடியரசுத் தலைவரில் நடுவில் ரெண்டு பேர் இறந்துருப்பாங்க. அவங்கள அந்த வேக்கண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்காக ரெண்டு பேர் வந்திருப்பாங்க, அவ்வளோதான். நம்ம ஸ்கூல் புக் டேட்டாவில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக கொடுத்துருப்பாங்க. பட் நமக்கு அந்தளவுக்கு தேவையில்லை. ஸோ இதை படிக்கும்போது கூட அவர் பேரையும் படிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? எதனால வந்தார், ஸோ அது மட்டும் நான் வந்த போதும். ஸோ ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா அலி அகமது. பக்ரீத் அலி அகமது பொறுத்த வரைக்கும் மூணு வருஷத்தில் இறக்குறாரு. அவர் இறக்கவும் பிடி ஜாட்டியை வந்து துணை குடியரசுத் தலைவராக இருந்தார், குடியரசுத் தலைவராக நியமிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பக்ரீத் அலி அகமதுக்கு அடுத்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஸோ என்ன சொன்னால என்எஸ்வியில் என்ன பார்த்தீங்கன்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஸோ நீலம், ஸோ நீலம்க்கு தான் அது என்ன. ஸோ நீலம் சஞ்சீவ் ரெட்டி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நார்மலாக தான் இருப்பாங்க. அஞ்சு வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. நடுவில் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, அதிகமாகவும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வரவங்க எல்லாமே கரெக்டாக அஞ்சு வருஷம் தான் அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீலம் சஞ்சீவ் ரெட்டி ஆறாவது வருவார். ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக எழுபத்தி ஏழுலேருந்து அஞ்சு அஞ்சு கூட்டிங்கன்னா எண்பத்தி ரெண்டு. அதுக்கடுத்து கியானி ஜெயில் சிங். என்எஸ்வி சொன்னால் எஸ்ன்னா என்னது? சிங். ஓகே, எஸ்னா சிங், கியானி ஜெயில் சிங். ஸோ இது உங்களுக்கு ஷார்ட்கட் நல்லா வருது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட்கட் கிரியேட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் எப்போ படிச்சது, நான் வந்து இது வந்து டுவெண்ட்டி எயிட்டீனில் படிச்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வரைக்குமே எனக்கு இந்த ஷார்ட்கட் ஞாபகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் கிரியேட் பண்ண முடியும் இந்த சீரிஸை வச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த தப்பும் கிடையாது. ஸோ ஏழாவது வந்து தான் யார்? Giani Zail Singh. So S means சிங்குன்னு அர்த்தம். ஸோ கியானி ஜெயில் சிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் ப்ராப்பராக அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா V for Venkatraman. So eighth வந்து யார்? We for Venkatraman. Venkatraman பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் அஞ்சு வருஷம் கரெக்டாக ஆட்சி பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து எஸ்என் இருக்கு இல்லைங்களா? எஸ்என் அப்படின்னா சங்கர நாராயணன் நான் வச்சுக்கோங்க. கடைசி அவருடைய ஒன்பது பத்துக்கு ஷார்ட்கட் சொன்னாலே எஸ்என். எஸ்என்னா சங்கர நாராயணன். சங்கர நாராயணன் மீன்ஸ் ஒன்பது பார்த்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா. ஓகே, ஒன்பது பார்த்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா. பத்து பார்த்தீங்கன்னா நாராயணன். அதான் சங்கர நாராயணன்ற மாதிரி ஒரே சரி தான், எஸ்என்னு அர்த்தம், சங்கர நாராயணன் அப்படின்ற மாதிரி படிச்சுக்கோங்க. ஸோ ஒன்பது பார்த்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா, பத்து பார்த்தீங்கன்னா கேஆர் நாராயணன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஏன்னா ஒன்பது சங்கர் தயாள் சர்மா தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் அஞ்சு வருஷம். பத்து பார்த்தீங்கன்னா நாராயணன், ஸோ தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் பார்த்துடலாம். ஸோ நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். நாட்டின் முதல் துணை குடியரசுத் தலைவர் அழைக்கப்படக்கூடிய சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் தான் ரெண்டாவது குடியரசுத் தலைவர் இருந்திருப்பார். ஸோ மூணுலேருந்து பார்த்தீங்கன்னா shortcut J K A N S V S N. J for Zakir Hussain, K for V V Giri, A for Ali Ahmed, N for Neelam Sanjeev Reddy, S for Giani Zail Singh, V for Venkatraman. எஸ்என்னா சங்கர நாராயணன் அர்த்தம். S for Shankar Dayal Sharma, N for Narayanan. இவருக்கு அடுத்து வந்தவர் தான் யார்? நாட்டின் பதினோராவது குடியரசுத் தலைவராக அழைக்கப்படக்கூடிய மக்களின் குடியரசுத் தலைவரான ஏபிஜே அப்துல் கலாம் வந்திருப்பார். பன்னெண்டு பார்த்தீங்கன்னா முதல் பெண் குடியரசுத் தலைவரான பிரதிபா பட்டேல். பதிமூணு பிரணாப் முகர்ஜி. ஸோ பதினாலு பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் வந்திருப்பார். பதினஞ்சு இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு, நாட்டின் முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவராக அழைக்கப்படக்கூடிய திரௌபதி முர்மு இப்போ கரண்ட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இதில் நடுவில் எது பார்க்கணும்? ஜாகிர் ஹுசேன் வந்து இறந்துருப்பார். ஸோ அவர் இறக்கவும் we we கிரியை போட்டிருப்பாங்க. அவர் நான் வரமாட்டேன்னு சொல்லவும் நாட்டின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ஹிதயதுல்லாவை என்ன பண்ணியிருப்பாங்க? குடியரசுத் தலைவராக நியமிச்சிருப்பாங்க. அடுத்து பக்ருதீன் அலி அகமது என்ன பண்ணியிருப்பார்? அவரும் இறந்திருப்பார். அவர் இறக்கவே அப்போதைய துணை குடியரசுத் தலைவரான பிடி ஜாட்டியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? குடியரசுத் தலைவராக போஸ்டிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ கடைசி ரிவிஷன் பண்ணது ஃபுல்லாகவே நம்ம பார்க்காம தான் சொன்னேன். ஸோ அதேமாதிரி நீங்களும் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்களுமே அழகாக அதை பார்க்காமலே சொல்லிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு உங்களுக்கு எந்த வகையில் பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு ஒரு ஷார்ட்கட்டில் க்ரியேட் பண்ணிட்டாலும் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். So okay guys, thank you. So நம்ம சேனல் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுமாதிரி நம்ம நிறைய ஷார்ட்கட்டோட நம்ம கிளாஸஸ் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதையும் பார்க்கலாம். Thank you guys.